திருப்பரங்குன்றத்தில் தடையை மீறி அறுபது இஸ்லாமியர்கள் செய்த சம்பவம், தடுத்து நிறுத்திய போலீசார், கலவரத்தை தூண்டும் திருமா, சண்முகத்துக்கு எதிராக hindu munnaani செய்த சம்பவம், களமிறங்கும் மதுரை உயர்நீதிமன்றம். வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழிகளை பலியிட வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் ஏற்கனவே திட்டமிட்ட போது அங்குள்ள முருக பக்தர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அதற்கு நீதிமன்றம் தடை போட்டது. என்றாலும் இஸ்லாமிய எம்பி நவாஸ் கனி தலைமையிலான ஒரு குழுவினர் அந்த சமயத்தில் திருப்பரங்குன்றம் மலையில் ஏறி அசைவ உணவுகளை சாப்பிட்டார்கள். ஆனால் அப்போது காவல்துறை அவர்களை கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிக்கந்தர் தர்காவில் சந்தனக்கூடு விழா நடைபெற்றது. இதையடுத்து அந்த தர்காவுக்கு இஸ்லாமியர்கள் செல்ல காவல்துறை அனுமதி கொடுத்த நிலையில் இந்துக்களுக்கு மட்டும் மலை மீது உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்ல தடை போட்டது ஏன் என்று முருக பக்தர்கள் போராட்டத்தில் குதித்ததை அடுத்து தடையை நீக்கியது காவல்துறை. இந்த நிலையில் நேற்று மதுரை உயர் நீதிமன்றத்தில் திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழிகளை பலியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும், சைவ சித்தாந்த கடவுள் முருகன் இருக்கும் அந்த மலையில் அசைவதற்கு இடம் கொடுக்கக்கூடாது, அதோடு சந்தனக்கூடு விழா நடத்துவதற்கும் தடை போட வேண்டும் என்று கூறி ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் இது குறித்து தர்கா நிர்வாகம் உடனடியாக விளக்கம் கொடுக்க வேண்டும், ஏற்கனவே இந்த மலையில் ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை இருக்கும் நிலையில் அதை யாரும் மீறக்கூடாது என்று கூறிய நீதிபதிகள் உடனடியாக நீதிமன்றத்திற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். இப்படி நேற்று மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை நடைபெற்றுள்ளது. அந்த வகையில் இப்போது வரை திருப்பரங்குன்றம் மலையில் அசைவ வழிபாடு கூடாது என்ற கட்டுப்பாடு இருந்து வருகிறது. ஆனால் நேற்று கேரளா மாநிலம் பாலக்காட்டை சேர்ந்த அறுபதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் அந்த மலையில் உள்ள சிக்கந்தர் தர்காவுக்கு தங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்று காவல்துறையிடம் அனுமதி கேட்டுள்ளார்கள். ஆனால் அப்படி சென்றவர்கள் தங்களது கைகளில் மிகப்பெரிய அளவிலான பாக்கெட்டுகளை எடுத்து சென்றுள்ளார்கள். அதையடுத்து அதற்குள் என்ன இருக்கிறது என்று காவல்துறை கேட்டபோது அவர்கள் தடுமாறியுள்ளார்கள். இதனால் போலீசார் அவர்கள் கொண்டு சென்ற பாத்திரங்களை திறந்து பார்த்தபோது அதற்குள் மட்டன் மற்றும் சிக்கன் பிரியாணி இருந்துள்ளது. அதை பார்த்து அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர், ஏற்கனவே இந்த மலையில் இஸ்லாமியர்கள் அசைவ உணவு சாப்பிட்டது பெரிய அளவில் சர்ச்சையானது, அதனால் யாரும் தர்காவில் உயிர்களை பலியிடக்கூடாது, அசைவ உணவுகளை எடுத்து செல்லக்கூடாது என்ற கட்டுப்பாடு இருந்து வருகிறது. அதனால் இந்த பிரியாணியை மலை மீது எடுத்து செல்லக்கூடாது என்று தடை போட்டுள்ளார்கள். அதே சமயம் பால், குடிநீர், பிஸ்கட் போன்ற உணவுகளை வேண்டுமானாலும் எடுத்து செல்லலாம் என்று போலீசார் கூறியுள்ளார்கள். ஆனால் அந்த இஸ்லாமியர்களோ, பிரியாணி என்பது நாங்கள் வழக்கமாக உண்ணக்கூடிய உணவு, இது எங்களுக்கு தர்காவுக்கு எடுத்து செல்லக்கூடாது என்று எப்படி சொல்ல முடியும் என்று காவல்துறை அதிகாரியிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். இதனால் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அதையடுத்து எங்களது சொல்லை மீறி இதை எடுத்து சென்றால் அனைவரும் கைது செய்யப்படுவீர்கள் என்று காவல்துறையினர் கூறியதை அடுத்து அந்த பிரியாணியை கீழே விட்டுவிட்டு அவர்கள் தர்காவுக்கு சென்றுள்ளார்கள். குறிப்பாக நேற்றுதான் சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது என்ற வழக்கு மதுரை உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் இப்படி அசைவ உணவுகளுடன் இஸ்லாமியர்கள் திருப்பரங்குன்றம் மலையில் ஏற முயற்சித்தது அங்குள்ள முருக பக்தர்கள் மத்தியில் சலசலப்பை உருவாக்கியிருக்கிறது. மேலும் ஏற்கனவே தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் போட்ட உத்தரவை காவல்துறை தடுத்து நிறுத்தியது. தமிழக அரசு இஸ்லாமியர்களுக்கு முழு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு தற்போது ஏற்கனவே உள்ள கட்டுப்பாடுகளை மதிக்காமல் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஆடு கோழிகளை பலியிட்டு தங்களது விருப்பத்திற்கு திருப்பரங்குன்றம் மலையை அசைவ மலையாக்கிவிட வேண்டும் என்று அங்குள்ள தர்காவினர் திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக அவர்களுக்கு அந்த வட்டார திமுகவினர் முழு ஆதரவாக இருப்பதால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி திருப்பரங்குன்றம் மலை கட்டுப்பாடுகளை உடைத்து தங்களது விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் திட்டமிட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி. திருப்பரங்குன்றம் மலையா சிக்கந்தர் மலையா? நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்த thirumavalavan, சண்முகத்தின் மீது வழக்கு தொடுத்த hindu munnaani. மதுரை திருப்பரங்குன்றம் மலையை கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் sanmugam சிக்கந்தர் மலை என்று கூறியிருப்பதற்கு hindu munnaani கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அது குறித்து அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி பலியிட மதுரை உயர் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அதோடு அந்த மலையை திருப்பரங்குன்றம் மலை என்றுதான் அழைக்க வேண்டும் என்று நீதிமன்றமே கூறியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அரசியல் ஆதாயத்திற்காக கம்யூனிஸ்ட் கட்சி sanmugam அதை சிக்கந்தர் மலை என்று கூறுவது நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் செயலாகும். அது மட்டுமின்றி திருப்பரங்குன்றம் மலையில் இந்துக்கள் தலைகீழாக நின்றாலும் தீபம் ஏற்ற முடியாது. அதோடு அங்குள்ள சிக்கந்தர் மலையை இவர்கள் தகர்க்க முடியாது என்பது போன்று அவர் விஷம பிரச்சாரம் செய்துள்ளார் என்று கூறியுள்ள hindu munnaani, சிக்கந்தர் தர்காவை தாக்குவதோ கலவரத்தை ஏற்படுத்துவதோ எங்களது நோக்கம் அல்ல. எங்களது மத வழிபாட்டு உரிமைகளில் ஆளும் திமுக தலையிட்டு தடை போடுவதனால்தான் அங்கு கலவரமே வெடித்தது. மற்றபடி இஸ்லாமியர்களை நாங்கள் எதிரியாக நினைக்கவில்லை. நீங்கள் தான் எதிரியாக நினைப்பது போன்று வன்மத்தை தூண்டிவிடும் வகையில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூறியுள்ள hindu munnaani, இதுபோன்ற விஷம பிரச்சாரம் செய்து ஹிந்து முஸ்லிம் ஒற்றுமையை சீர்குலைக்க கம்யூனிஸ்ட் கட்சி நினைத்தால் அவர்கள் தலைகீழாக நின்றாலும் ஒருபோதும் அது நடக்காது. அதோடு திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று சொன்ன சண்முகத்தின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்றும் hindu munnaani அறிவித்துள்ளது. அதோடு இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தின் மூலம் பிரிந்து கிடந்த இந்துக்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். நீங்கள் எங்களுக்கு எதிராக செய்யும் கெடுதல் கூட எங்களுக்கு நன்மையில்தான் முடிந்திருக்கிறது என்று கூறியுள்ள hindu munnaani, ஆடுகளை மலை மேல் கொண்டு செல்வதை கண்டிக்காத நீங்கள் நவாஸ்கனி எம்பியுடன் வந்தவர்கள் புனிதமான திருப்பரங்குன்றம் மலையின் படிக்கட்டுகளில் பிரியாணி சாப்பிட்ட போது அதை இவர்கள் கண்டிக்கவில்லை, அவர்களுக்கு ஆதரவாகவே பேசினார்கள். அப்போது அதை கண்டிக்காத கம்யூனிஸ்ட் கட்சியின் sanmugam தற்போது திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லி கலவரத்தை தூண்டிவிடுகிறார். இவர் மட்டுமின்றி திருமாவளவனும் இஸ்லாமியர்களை தூண்டிவிடும் வகையில் பிரச்சாரம் செய்வது ஒரு மோசமான போக்கு. அதனால் hindu munnaani சார்பில் thirumavalavan மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியின் சண்முகத்திற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாகவும் hindu munnaani அறிவித்திருக்கிறது.
அடுத்த செய்தி. ஆண்டுக்கு பனிரெண்டு லட்சம் வருமானத்துக்கு வரி கிடையாது. nirmala sitharaman கொண்டு வந்த புதிய சட்டம். இந்தியாவை பொறுத்தவரை கடந்த அறுபத்தி நாலு ஆண்டுகளாக ஒரே மாதிரியான வருமான வரி சட்டமே நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் புதிய வருமான வரி சட்டம் அடுத்த ஆண்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் அமலுக்கு வரப்போவதாக மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman அறிவித்திருக்கிறார். அது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், வருமான வரி விலக்கு உச்சவரம்பு பன்னிரண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டுக்கு பன்னிரண்டு லட்சம் வருமானம் கொண்டவர்கள் வரி செலுத்த வேண்டியதில்லை என்று தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக மக்கள் தாராளமாக பணத்தை செலவு செய்வார்கள். இதனால் அதிகப்படியான பொருட்களை வாங்குவார்கள். இப்படி செய்வதால் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி உயரத் தொடங்கும் என்று மத்திய அரசு கருதுகிறது. குறிப்பாக மக்களிடத்தில் தாராளமாக பணப்புழக்கம் இருக்கும்போதுதான் செலவு செய்வார்கள். இப்படி செய்வதால் பொருட்களின் விற்பனை அதிகரித்து பொருளாதாரம் உயரும் என்பதனால் மத்திய அரசு இந்த முடிவு எடுத்திருக்கிறதா. அது மட்டுமின்றி புதிய வருமான வரித்துறை சட்டத்தின் ஒரு அங்கமாக ஜிஎஸ்டி வரி அடுக்குகள் நான்குக்கு பதிலாக இரண்டாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த வரியானது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. அது மட்டுமின்றி முன்னூத்தி எழுபத்தைந்து பொருட்களின் வரியை மத்திய அரசு குறைத்துள்ளது. அதே சமயம் சிகரெட், மதுபானங்கள் உள்ளிட்ட பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரி உயர்த்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது nirmala sitharaman மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் உடையவர்கள் வருமான வரி செலுத்த வேண்டாம் என்று கூறியிருப்பது பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றுள்ளது.